வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. இது 2025 வரக்கூடிய குரூப் 4 அண்ட் VAO examination அதற்குரிய டெஸ்ட் ஷெடியூல். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு GROUP-1, அதுக்கப்புறம் GROUP-2, 2A அதற்குரிய டெஸ்ட் ஷெடியூல்ஸ். குரூப் 1னா GROUP-1 DEO ACL அதற்குரிய அந்த ப்ரிலிமினரி டெஸ்ட் ஷெடியூல்ஸ். அதே மாதிரி GROUP-2, 2Aக்குரிய டெஸ்ட் ஷெடியூல்ஸ் அது வந்து நாளைக்கு உங்களுக்கு வந்து அனுப்பப்படும். நீங்களும் இந்த நம்பர் 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. உங்களுக்கு இந்த ஷெடியூல், அதுக்கப்புறம் சிலபஸ் அப்படியே தமிழ் மீடியம் அண்ட் English மீடியம் இதே மாதிரி இங்கே சிலபஸ் வந்து அப்படியே தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த சிலபஸ் உங்களுக்கு இதனுடைய பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து அனுப்பப்படும். நீங்கள் இந்த நம்பர் 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. ஸோ இது வந்து 2025 குரூப் 4ஓட டாப்பர்ஸ் டெஸ்ட் பேட்ச். டெஸ்ட் அப்படிங்கிறது ரெண்டு ஃபார்மில் எழுதலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயிலுக்கு பிடிஎஃபாக வந்துடும். இதுதான் நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதிக்கலாம். Test with discussions, detailed solution இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்டட் ஃபீல 3000 ருபீஸ். நீங்கள் வந்து இன்ஸ்டால்மெண்ட்லையும் பே பண்ணிக்கலாம். 2 INSTALMENT, 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட பே பண்ணிக்கலாம். அதே மாதிரி class room test batch, class ரூமில் வந்து நீங்கள் எழுதக்கூடிய டெஸ்ட் பேட்ச் வந்து 4500, அதுவும் நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணிக்கலாம். கிளாஸ் ரூம் டெஸ்ட் பேட்ச்க்கு நீங்கள் மதுரைக்கு வேணும்னா இந்த நம்பர் இந்த 9840398093 தொடர்பு கொள்ளுங்க. சேலத்தில் நீங்கள் கிளாஸ் ரூமில் போய் எழுதணுன்னா இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி ஆன்லைன் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பர் தான் 9840398093 அப்படிங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி கடந்த TNPSC தேர்வுகளில் நீங்கள் நிறைய மதிப்பெண்கள் எடுத்திருப்பீங்கல்ல, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி மதிப்பெண்கள் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூடுதல் DISCOUNT கிடைக்கும். இதுவே டிஸ்கவுண்டட் ஃபீ தான், இன்னும் கூடுதல் DISCOUNT. ஏன்னா வந்து ஒரு பணம்ங்கிறது வந்து உங்களுக்கு இந்த தேர்வு பேட்சோ ஒரு கிளாஸோ ஜாயின் பண்ணுறதுக்கு தடையாக இருக்கக்கூடாது. ஸோ அதற்காக ஏழை தேர்வர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், ஷெடியூல் ட்ரைப்ஸு, அதுக்கப்புறம் டெஸ்டிடியூட் விடோஸ், அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மென், இவங்களுக்கு இன்னும் கூடுதல் DISCOUNT வரும். நீங்கள் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க 9840398093. ஸோ நீங்கள் சேர்ற எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 700க்கு மேலே உள்ள ஆடியோ நோட்ஸ், வீடியோ இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கேள்விகள் வந்து பொது அறிவு கேள்விகள் தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டுலையுமே இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு உங்களுக்கு வந்து group 1 DO, group 2, 2A test batches அதை பற்றி டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வரும். அதை பற்றி வேணும் அப்படிங்கிறவங்க அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. ஸோ இதான் டீட்டெயில்டு டெஸ்ட்டோட டாபிக்ஸ். ஸோ ஒரு டெஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஆப்டிடியூட் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஆப்டிடியூட் வந்து எல்லா டெஸ்ட்லேயுமே வந்து ஆல்டர்னேட்டாக மாறி மாறி இருக்கும். மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன் டெஸ்ட்டு இதெல்லாமே சேர்த்து வந்து உங்களுக்கு மொத்தம் 50 தேர்வுகள். ஜனவரி 20 முதல் ஆன்லைன் வகுப்புகளும் இருக்கும். குரூப் 4 எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடியதுக்கும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி டீட்டெயில் வேணும்னா இதிலே வந்து உங்களுக்கு சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் சைட் பை சைடே உங்களுக்கு சிலபஸ் இருக்கும். இப்போ நமக்கு டிரான்ஸ்லேஷன் லெவலுக்கும் நமக்கு தெரியணும். ஏன்னா அந்த மொழியாக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது தமிழ்லேயே இப்போ வந்து ஒரு யூனிட்டாக சேர்த்துருக்குறாங்க. ஸோ இந்த டெஸ்ட்டில் சேர்றது இல்லை டெஸ்ட்டில் இன்னும் கூடுதல் DISCOUNT வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க 9840398093. நன்றி.